உருளைக்கிழங்கு சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க நான் வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். வேக வச்சு தோல் உரித்து நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. அப்புறம் பெரிய பல்லாரி ஒன்று, சின்ன தக்காளி பழமாக இருந்தால் மூணு, பெரிய தக்காளியாக இருந்தால் ரெண்டு எடுத்து அதையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அடுப்பில் இருப்பு சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சாச்சு. கடுகு உளுந்தம் பருப்பு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இப்போ நறுக்கி வச்சுருக்கிற அந்த பல்லாரியவும் போட்டு நல்லா வதக்குங்க. அது ஓரளவுக்கு கலர் மாறி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இந்த நறுக்கி வச்சுருக்க தக்காளி பழத்தையும் அது கூட போடுங்க. தக்காளி போடவுமே உப்பையும் போட்டுருங்க. அப்படின்னா தான் அந்த தக்காளி நல்லா வெந்து வரும். நான் அந்த தக்காளி போட்டு வதக்கும் போதே என்ன பண்ணுவேன்னா லைட்டாக கொத்தி கொத்தி விடுவேன். அப்போனா நல்லா ஜூஸியாக கொஞ்சம் தக்காளி மசிஞ்சு ஜூஸியாக கிடைக்குங்கிறதுக்காக, ஒரு மாதிரி தொக்கு மாதிரி வருங்கிறதுக்காக நான் லைட்டாக கொத்தி கொத்தி விடுவேன். இப்போ நல்லாவே ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த பதத்துக்கு வரணும். இப்படி வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன குழம்பு பொடி யூஸ் பண்ணுவீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆச்சி குழம்பு தூள் இருக்கு இல்லைங்களா, அது ஐம்பது கிராம் பாக்கெட்டில் ஒரு கால்வாசி யூஸ் பண்ணுவேன். இந்த உருளைக்கிழங்கு சட்னிக்கு இந்த ஆச்சி குழம்பு பொடி சூப்பராக இருக்கும். ஒரு கால் பாக்கெட் தட்டி அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தட்டணும். தட்டிட்டு ஒரு ரெண்டு பெரட்டு மட்டும் பெரட்டினா போதும், ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது. ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு நமக்கு வந்து எவ்வளவு சட்னி தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றிடணும். நல்லா தண்ணி ஊற்றி அந்த பொடி வந்து கலந்து விடுறது அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு பொடியை நல்லா கலக்கி விட்டுறணும். ஓரளவுக்கு குழம்பு மாதிரி தான் நம்ம கூட்டி ஊற்றுற மாதிரி இருக்கும். அதை நல்லா கலந்து விட்டுட்டு கொதி வரட்டும்னு விட்டுருங்க. இது சூடாக இட்லி எடுத்து இட்லிக்கு, தோசைக்கு, லெமன் சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த குழம்பு நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம மசிச்சு வச்சுருக்கோம்ல அந்த உருளைக்கிழங்கு, அந்த உருளைக்கிழங்கை இதுக்குள்ளே போடணும். தண்ணியாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. அந்த உருளைக்கிழங்கு போடவும் அது நல்லா கிரேவி பதத்துக்கு வரும். நீங்கள் தண்ணி உங்களுக்கு தேவையான அளவு கலந்துக்கலாம். அதுக்கு ஏற்ற மாதிரி தக்காளி பழம் மட்டும் கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கை உள்ளே கொட்டிட்டு நல்லா கலந்து விடணும் பார்த்துக்கோங்க. இதுதான் நல்லா அந்த கொழு கொழுப்புக்கு சூடான இட்லிக்கு வச்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் இது கொதி வரட்டும். இதில் முக்கியமான இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இறக்க போகும்போது நல்ல ஒரு பெரிய பூண்டு பல்ல நல்லா நசிச்சு, தோலோடு கூட பரவாயில்ல, நல்லா நசிச்சு உள்ளே போட்டுட்டு தான் அதுக்கடுத்து அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணணும். இப்போ இந்த குழம்பு வந்து நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. நான் பூடை நல்லா நச்சு உள்ளே போட்டுட்டேன். நல்லா ஒரு பூடு, மீடியம் சைஸ் பூடு ஒரு பூடை நச்சு உள்ளே போட்டாச்சு. இப்போ நீங்கள் உள்ளே போடவுமே அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சட்னி ரெடி நமக்கு. இது சூடாக இட்லி எடுத்து இந்த சட்னியை ஊற்றி நீங்கள் சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவும் தேங்காய் சட்னி, மல்லி சட்னி, கார சட்னி வைக்கிறதுக்கு இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.